ஒரு நாட்டின் பொருளாதார வளர்ச்சி என்பது அது சமவிகிதத்தில் இருக்க வேண்டும். இந்த பெருநிலத்தில் எண்பது விழுக்காடு மக்கள் சிற்றூர்களில், கிராம பகுதிகளில் வாழ்கிறவர்கள்தான். ஆனால் இந்த நாடு கொண்டு வருகிற எல்லா திட்டங்களையும் நீங்கள் ஆழ்ந்து கவனித்தால் ஸ்மார்ட் சிட்டி என்று கொண்டு வருவார்கள். நகரங்களின் வளர்ச்சியை பற்றியே சிந்திப்பார்கள். இங்கே புல்லட்டு ட்ரெயினும்பாங்க, மெட்ரோ ட்ரெயினும்பாங்க. எங்கள் ஊரில் ஒரு புல்லட்டு கூட ஓடாது, ஒன்று சைக்கிள் கூட ஓடாது. இதையே பேசிக் கொண்டிருப்பார்கள். மேம்பாலம் கட்டுவார்கள், ஏர்போர்ட்டு கட்டுவார்கள், துறைமுகம் கட்டுவார்கள். இதெல்லாம் இந்த நகர்ப்புற வளர்ச்சியவே காட்டிக்கொண்டே இருப்பார்கள். இதுதான் வளர்ச்சி என்று கட்டமைப்பார்கள். அது வளர்ச்சி அல்ல, அது ஒரு வீக்கம், அது ஒரு நோய். கிராமங்கள் காலியாகி கொண்டு நகரங்கள் பிதுங்கி வழிவதென்பது பேராபத்தான போக்கு. எட்டு கோடி மக்கள்ல குறைஞ்சது ரெண்டு கோடி பேர் இங்கே இருக்கான். இப்ப நீங்க அவசரமா உடம்பு முடியலைனாலும் நீங்க இந்த உயிர்காக்கும் ஊர்தியில ஆம்புலன்ஸ்ல நீங்க போக முடியாது. நீங்க அரை எங்குலத்துக்கு ஒரு தடவை நகரணும். வேகமா செல்ல முடியாது, ஏன்னா சாலை சவக்குழியா இருக்குது, சாலையா இல்லை. இத்தனை ஆண்டுகள் ஆண்டு இவர்கள் கட்டமைச்ச நகர்ப்புற வளர்ச்சி. ஒரு மழை அதிகமாக பெஞ்சிட்டா கழிவு நீரோ மழை நீரோ வழிந்து ஓட காவாய் கிடையாது. ஆனால் காவாய்க்கான ஒதுக்கின பணங்கள் அவர்கள் வாய்க்குள்ளே போனதால் காவாயும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இங்கே ஆழ்ந்து கவனித்தால் இங்கே ஆசிரியர் பணிக்கு வருகிறவர்களில் பா தேர்ச்சி பெற்று வருகிறவர்களில் முதல் தர ஆசிரியரை நகர்ப்புறங்களில் பணியமர்த்துவார்கள். அப்படிதான் எல்லாரையுமே அந்த ஏ கிரேடு டீச்சர்ஸ் எல்லாம் இங்கே நகர்ப்புறங்களில் பணியமர்த்திடுவாங்க. அப்ப சிற்றூர்களில் வேலை பார்க்கறது யாரு? மூன்றாம் நிலை ஆசிரியர்கள், third C grade C grade ஆசிரியரை இங்க போட்டுருவாங்க. அங்கேயே கல்வியின் தரம் சமமா இல்லை. ஆனால் பாடம் சரியா ஒரே சமமா இருக்கும். என் கையில இருக்க புத்தகமும் அவங்க கையில இருக்க புத்தகமும் ஒன்னா இருக்கும். ஆனால் கல்வி முறை ஒன்றா அல்ல. ஆனால் பேர் சமச்சீர் கல்வி, சமமான கல்வி இல்லை, கல்வி முறை இல்லை.
இங்கே கட்டடம் இருக்கும், மின்விசிறி இருக்கும், குளிரூட்டி இருக்கும், விளையாட்டு திடல் இருக்கும், கழிவறை இருக்கும். ஆனால் கிராம பகுதியில் சிற்றூர்களில் எதுவுமே இருக்காது. மேற்கூரை கூட சில பள்ளிக்கூடங்களில் இருக்காது, கரும்பலகை கூட இருக்காது. பள்ளிக்கூடங்கள் சமாதி போல இருக்கும், சமாதிகள் நட்சத்திர விடுதிகள் போல இருக்கும் இங்கே. அப்ப கல்வி, தரமான கல்வி வேண்டுமா? தரமான மருத்துவம் வேண்டுமா? முன்னாடி எல்லாம் ஆரம்ப சுகாதார நிலையம் என்று ஒவ்வொரு சிற்றூருக்கும் இருக்கும். ஒரு தலைவலி, காய்ச்சல், ஒரு வயிற்று வலி என்றால் அங்கே ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கும், அங்கே மருந்து வாங்கி சாப்பிட்டு குணப்படுத்திக் கொள்வார்கள். ஆனால் இன்னைக்கு நகரங்களை நோக்கி பயணிக்க வேண்டியது இருக்குது. உயர்ந்த மருத்துவம் வேண்டுமா? நகர்ப்புறத்துக்கு போ. வேலை வாய்ப்பு வேண்டுமா? அப்ப சிட்டிக்கு போ, நகரத்துக்கு போ. அப்ப எல்லோரும் நகரங்களை நோக்கி கிராமங்களை காலி செய்துவிட்டு படையெடுக்கும் போது நகரங்கள் பிதுங்கி வழிகிறது. பிதுங்கி வழிவதால், பெருப்பதால் என்ன பிரச்சனை வருதுன்னா, வாடகை ஏறுது, வீட்டு வாடகை ஏறுது, குடிநீர் கட்டணம் ஏறுது, மின் கட்டணம் ஏறுது, எல்லாமே உயர்ந்துருது. கிராமங்கள் காலியாவதால் நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, கிராமங்களில் இருந்துதான் நகரத்தில் வாழுகிறவனுக்கு மிக அத்தியாவசியமான உயிர் தேவையான உணவுப் பொருள், காய்கறி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், கீரை, முதல பால், முட்டை, வெங்காயம், வெள்ளரிக்காய், சொரக்காய், பூசணிக்காய் எல்லாம் அவன்கிட்ட இருந்தா வரணும். தமிழ் பேரினத்தின் முதல்ல இன்றும் கலை, கலாச்சாரம், பண்பாடு, வழிபாடு எல்லாம் அழியாமல் சிதையாமல் இருப்பது இன்றும் கிராமங்களில்தான். கிராமங்களில்தான். கோயிலில் திருவிழா நடக்கும், அங்கே கரக விளையாட்டு ஆடுவார்கள், சிலம்பம் ஆடுவார்கள், பாவக்கூத்து நடக்கும், வள்ளி திருமண நாடகம் நடக்கும். அப்படி கலைகளும் இலக்கியமும் அழியாமல் பாதுகாப்பது, பண்பாடு வழிபாடு எல்லாவற்றையும் பாதுகாத்து வச்சிருப்பது கிராமங்கள் தான். அப்போ அந்த கிராமங்கள் காலியாகும் போது அது இறந்துருது, செத்துருது. ஒரு கிராமத்துக்கு நாம் சென்றால் குறைஞ்சது நூறு இருபது நூறு இருநூறு இளைஞர்கள் இருப்பார்கள். ஒரு கபடி அணி என்றால் மூன்று நான்கு அணிகள் இருக்கும். கால்பந்து விளையாட ஒரு அணி இருக்கும். ஆனால் இன்று ஐந்து வயது சிறு குழந்தை இல்லை அறுபது வயது பெரியவர் இடையில் இருக்க எல்லோரும் வேறு இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார்கள். வேலை இல்லை, திருப்பூரை நோக்கி, கோயம்புத்தூரை நோக்கி, சென்னையை நோக்கி, மதுரையை நோக்கி, மும்பையை நோக்கி, பெங்களூரை நோக்கி நகர்ந்து விடுகிறார்கள். அப்ப கிராமங்கள் காலியாகிறது. கிராமங்கள் காலியாகும் போது உணவு உற்பத்தி, உணவு விளைச்சல் குறையுது. வேளாண்மை செய்ய ஆள் இல்லை. வேளாண்மை செய்ய ஆள் இல்லாதனால வேளாண்குடி மக்கள் நிலத்தை விட்டு வெளியேறிடுறான். அதுக்கு காரணம் மிகப்பெரிய வீழ்ச்சியை வேளாண்மையில் நிகழ்த்தியது காரணம் நூறு நாள் வேலை திட்டம். அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் கவனிக்கணும். ஒரு மனிதனுடைய அறிவாற்றல், உடலாற்றல் இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடு எதுவோ அதுதான் வாழும் வளரும். ஆனால் சோம்பி உட்கார்ந்திருங்கள், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிற நாடு ஒரு நாள் தெருவில் இறங்கி திருவோடோடு பிச்சை எடுக்கும் எடுக்கும். இது எழுதி வச்சுக்க நடக்கும்.
நீ அப்படிதான் நினைச்சுக்கிட்டு இருந்த. அமெரிக்காவில் அரிசி இல்லை, அரிசி பஞ்சம். ஒரே நாள்ல இங்க இருந்த ஆட்சியாளர்கள் இவர்கள், அண்ணன் பேசும்போது மழை பெய்யலைன்னா என்ன, அப்புறம் என்ன இருக்கு? மழை பெய்யலைன்னா தான் வியப்பு. அது மற்றவங்கெல்லாம் பெய்யும் போது பேசும்போது கொஞ்சமா பெய்யும், அண்ணன் பேசும்போது கொஞ்சம் அதிகமா. பழகிருச்சு. ஒரு கூட்டமா ரெண்டு கூட்டமா பழகிருச்சு. இவர்கள் இந்திய ஒன்றியத்தை ஆளுகிற ஆட்சியாளர்கள் ஒரே நாள்ல அரிசி ஏற்றுமதி இல்லைன்ட்டாங்க. அப்ப அரிசி இங்கிருந்து வருகிற அரிசியை நம்பி வாழ்கிறவர்கள், அரிசி உணவு அதிகமாக எடுப்பது இங்கிருந்து போய் வாழ்கிற இந்தியர்கள் தான். அரிசி இல்லை. அவன் சாஃப்ட்வேர் இண்டஸ்ட்ரியில கணிப்பொறி தொழில கணிப்பொறியில வேலை பார்த்தா கூட அவன் அரிசிக்கு அடிச்சுக்கிட்டு நிற்கிற நிலைமை வந்து விட்டது அமெரிக்காவில். உங்களால் நம்ப முடியாது. இப்போ என் தம்பி அர்ஜுன் ஒரு வலையொலி அனுப்புறான். கம்ப்யூட்டர் கம்ப்யூட்டர் இன்ஜினியர்லாம் போயிட்டு பொறியாளர்கள், கணிப்பொறி பொறியாளர்கள்லாம் அரிசி மூட்டைக்கு அடிச்சுக்கிட்டு நிற்கிறாங்க வரிசையில். இது வியக்கத்தக்கது இல்லை, உனக்கு வரும். இப்ப வந்திருக்குது வெங்காயம் இருநூறு ரூபா. ஒரு வெங்காயத்தை கூட விளைய வச்சு இந்த வெங்காயங்களால தர முடியல. நீ அவன்கிட்ட தான் நாட்டை கொடுத்துருக்க. ஏன் என் தம்பி கூட சொன்னான், ஒரு பொண்ணு கட்டி கொடுக்கும் போது மாப்பிள்ளை குடிக்காரனா குடிகாரனான்னு பாக்குற, குடிக்க மாட்டான்னா பொண்ணை கொடுக்குற, பொண்ணை கொடுக்கறதுக்கே நீ வந்து குடிப்பவனான்னு பாக்குற, குடிகாரனா இருந்தா கட்டி கொடுக்க மாட்டேங்கிற. இந்த மண்ணை ஆள்றவனுக்கு சாராயம் விற்கிறவன்ட்டு எப்படி நீ நாட்டை கொடுத்த? எப்படி கொடுத்த? எப்படி கொடுத்த? நீ குடிச்சிட்டு கார் ஓட்ட போக முடியாதுன்னு தெரியுற அரசுக்கு குடும்பத்தை குடிச்சுட்டா குடும்பத்தை ஒழுங்கா ஓட்ட முடியாது ஏன் தெரியல? ஏதாவது ஒண்ணு சரியா இருக்கா பாரு. அமெரிக்காவில் இருக்கிற நிலைமை நமக்கு வரும். சோமாலியால வந்த நிலைமை, எத்தியோப்பியால வந்த நிலைமை, வெனிசுலாவுக்கு வந்த நிலைமை நமக்கு வரும். அதற்கு முன்பு நாம் எச்சரிச்சுக்கணும்.